ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி தொழிலதிபர்
புகழேந்தி சார்பாக கருணாலக்குடி எஸ்எஸ்சி நண்பர்கள்.
விழா கமிட்டியோட விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. 20 நிமிடம் கால்.
Okay, your time start now.
சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி தொழிலதிபர்
புகழேந்தி சார்பாக கருணாலக்குடி எஸ்எஸ்சி நண்பர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊர்வலத்தான்பட்டி முன்னோடி குரூப் சிவா சார்பாக 201 கக்காண்டி இருப்பு சாந்தமூர்த்தி நினைவாக 501. மேலும் சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக தொழிலதிபர் கோவை இடியாப்ப குரூப் சுபா சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுத்தை ஒன்றல்ல இரண்டல்ல 20,001 பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக மேலூர் தொழிலதிபர் PS Ilaiyaraaja சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. மேலும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை 1 2 20,001 பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காளையா துடி துடிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக முத்தையா டிராவல்ஸ் நண்பர்கள் சுப்பிரமணி சார்பாக 201 சிறப்பு பரிசு.
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல் நாடு எங்களை கருவில் சுமந்து ஈன்றெடுத்த வீரப்பை முத்துக்காளி அம்மான் திருக்கோவிலுடைய வருடாபிஷேகத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி சரவணன் கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
பாகை வால்கோட்டை நாடு தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக கருங்காலக்குடி SSV நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுத்தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
வெளியாரி மண்ணுதான் எங்க ஊரு,
அந்த முத்துக்காளி அம்மா அருளால் ஆடுது மாறு திருத்தேரு.
தாயே எங்கள் தாயே, காடு மேலெல்லாம் அலைந்து திரிந்து எங்களை வளர்த்தாயே, உன் ரத்தம் குடித்து எங்கள் உயிர் வளர்த்தாயே, மார்பிலும் தோளிலும் நாங்கள் வளர வீரத்தையும் சேர்த்து வளர்த்தாயே, கரந்தமால் நீ விற்று எங்களை கல்வியில் சிறக்க வைத்தாயே, நீ கொடுத்த இடமில் அன்று இளைப்பாறினோம், நாங்கள் இன்று ஆலமரமாய் வளர்ந்து நிற்கிறோம். இளைப்பாற நீ இல்லை தாயே, கோடிக்கணக்கில் பணம் சேர்த்து கோயில் கட்டி இருக்கின்றோம் தாயே, அதில் நீ தெய்வமாய் இருப்பாய் என்று இன்றும் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். உன்னுடைய பட்டங்களை எப்படி அழைப்பது என்று தெரியாமல் உன் அன்பை கண்டு அந்த இறைவனை பொறாமை கொண்டு இப்படி ஒரு தாய் எனக்கில்லையே என்று உன்னை அழைத்துக் கொண்டாரோ. எங்கள் மூவருக்கும் தாயாய் இருந்த நீ இந்த முழு உலகிற்கும் தாயாகி விட்டாயே. இனி உன் பேரும் வீரமும் இந்த ஊர் பாடும், உன் புகழை இந்த உலகமே பாடும் என்பதற்கு இணங்க
தற்சமயத்திலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காலையிலே எப்படியும் அடக்கிய வீரம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல என களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக கருங்காலக்குடி SSC நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மாட்டின் உரிமையாளர்கள், மாட்டுப்பிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற பட்டமங்கலம் ராஜாமணி குடும்பத்தார்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவெளி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பழவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க வைத்த வீரர்களா?
நாளைய வரலாறு. பழவிழி ஓட்டமா,
பட்டமங்கலம் நாடு பட்டமங்கலம் ராஜாமணி குடும்பத்தார்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறதா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக வைரவபுர இளைஞரணி காரி காலை மகிழன் சார்பாக 1 2 101 சிறப்பு பரிசு.
மேலும் கக்காட்டி இருப்பை சேர்ந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத சாந்தமூர்த்தி நினைவாக 501 அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி தினகரன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஊர்வலத்தான்பட்டி முன்னோடி குரூப் சிவா சார்பாக 201 சிறப்பு பரிசு. கோவை தொழிலதிபர் இடியாப்ப குரூப் சிவா சார்பாக 501. தொழிலதிபர் மேலூர் PS ராஜா சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சிகளை களம்பதிப்பதற்காக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு சிபிஎன் திருப்பதி தேவர் வில்லங்கு காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
கண்கள் முறைக்க, கால்கள் நாளை வெட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி குத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்குரைக்க,
கட்டுடல் மேனியாக புகழ் அனைத்து ஊரலி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியா
மறுதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கடவுளை தொட்டு வணங்கி
வல்லராட்டை உடல் அணிந்து
கண்கள் சிவக்க கைகால் நரம்பு விடைக்க
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் உண்டு புகழ் பரப்ப
வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக
கருங்காலக்குடி SSC நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
மஞ்சத்துண்டு வெளியே போய் உட்கார்ந்து உள்ள உட்காரக்கூடாது. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த.
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சீனியர் திருப்பதி தேவர் வில்லங்கங்கால்
தாங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலை தயார் நிலையில் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலையில் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, வானத்தில் வானவில்லை வடமாக திரைத்து
சிறப்பு மிக்க வீரர்களா? வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்த உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட.
சீட்டி அடியுங்கள், உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள். வீரர்களின் ஊக்க மருந்து
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா
காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, உங்களது கரகோசை.
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலை களமளித்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிட ஆட்டம்.
வீரத்தை நிலைநாட்டிட உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிட நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வளைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை எப்படி அடங்கிய தீவிர ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட பாகை வால்கோட்டை நாடு தொழில் அதிபர் புகழேந்தி சார்பாக கரைங்கால குடி SSC நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரலும் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகரும் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குது வாறு சந்தன பொட்டு, கூர் வீட்டிய கொம்பில் சிரிக்குது வாறு கூறப்பட்டு.
கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
காளையும் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
எங்களை கருவி சுமந்து ஈன்றெடுத்த வீரத்தாய் முத்துக்காளி அம்மாள் மண்ணிலே வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
கை தட்டுங்க. இந்த புண்ணிய பூமியாம் வெள்ளாரி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா அந்த வரலாறு முடிக்க போவது இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு, பல்லவில்லி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
வண்ணையில் கொளுத்து தமிழேறி வந்த காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பழவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடங்க மறுக்கின்ற காளையா,
அடக்க துடிக்கின்ற வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க,
ஆடுகின்ற காளையா,
அடக்க துடிக்கின்ற வீரர்களா,
ஆட விடுகின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கமருங்க.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
கவனம், காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. கவனம். சப்ஸ்டியூட் உட்கார்ந்து விழா கமிட்டி பார்ப்பாங்க.
விழா கமிட்டி பாருங்க, சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க.
சப்ஸ்டியூட் உட்கார்ந்து
விழா கமிட்டி பாருங்க, சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க. அவரை இருங்க, கை
சப்ஸ்டியூட் கையை தூக்கிட்டு காயப்பட்ட வீரர் மறுபடியும் இறங்க முடியாது.
ஓகே ஓகே. காயப்பட்ட வீரர் மறுபடியும் இறங்க முடியாது. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறதா, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறதா?
அந்த மத்தவங்க உட்காருங்க.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு அதை கைவிட்டிருக்கிற பச்சை கலர்
மத்தவங்க உட்காருங்க. டீஷர்ட் போடுவாங்க.
பச்சை கலர் உட்காருங்க. பச்சை கலர் உட்காருங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா? ஆறு மத்தவங்க உட்காருங்க.
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அழைப்பதை ஏற்று வெளியிருந்து கொண்டிருக்கின்ற பாசத்திற்குரிய அன்பு வடமாடு கீழக்கோட்டை காட்டுராஜா அவர்கள் விழாக்குழு சார்பாகவும் அவரோடு இணைந்து வருகின்ற கொண்டிருக்கின்ற டி புதுப்பட்டி ஸ்ரீதர் அவரோடு இணைந்து வருகின்ற அத்தனை அன்பு சொந்தங்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்ட பாகை கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த பிறகு டீஷர்ட் உட்கார்ந்து வெளியே சப்ஸ்டியூட்
உட்காந்துருங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
சப்ஜி உட்காருங்க.
தயவு செய்து விழா கமிட்டி என்ன சொல்றாங்களோ அதை மதிச்சு உட்காருங்க.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம்
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன. வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி தொகை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துவதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை களம்பதிப்பதற்காக
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திண்டுக்கல் RS group சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
வெள்ளலூர் நாடு சிபிஎ திருப்பதி தேவர் வில்லங்கம் காலை வாடிவாசல் நேரம் பச்சை வேஷ்டி
கமிட்டி பார்த்துருவாங்க, தயவு செய்து உட்காந்துருங்க.
பச்சை வேஷ்டி நீ உட்காருங்க, இல்லைன்னா வெளியே போயிருவீங்க. சீட்டி அடியுங்கள், வீரர்களை காயப்பட்டவர் மறுபடியும் வரக்கூடாது.
கை தட்டுங்க.
நேரம் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அண்ணே சப்ஜி உட்காருங்க மாட்டீங்களா? அந்த மஞ்சள் துண்டு பச்சை வேஷ்டி உட்காருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது சரவணன் வளர்த்த கொம்பன் காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு SSV Karungalakudi நண்பர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம ஓக்காம அள்ளி தந்திரா
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம். சப்ஜெக்ட் கருங்கால குடிக்கிற ஒரு அன்பான வேண்டுகோள். சப்ஜெக்ட் அமைதியா இருங்க. அடுத்த தவறு பண்ணீங்கன்னா மாடு வெட்டி வச்சுருவோம்.
தயவு செய்து அமைதியாக உட்காருங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்,
துடிப்பான காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்காம ஓக்காம அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை எட்டி பறித்திட
மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
அருங்காலக்குடி SSV நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரா அந்த வரலாறு பிடிக்க போவது ஒரு காலையா?
9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
காலங்கள் கடந்து விட்டன. கடைசி 2 நிமிடம்.
போட்டியாளர்கள் எங்க
அமைதியாக வீரர்களை உங்களது கரகோசை.
உற்சாகப்படுத்துங்கள். சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் மஞ்சள் துண்டு. வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வெளியில போறேன்.